ஹலோ மக்களே, welcome to the video. நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜாப் ரிலேட்டடாக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கும் நம்ம ஒரு நியூவான ஒரு ஜாப் குறித்து தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்கள் தொடர்ந்து நிறைய வந்து இந்த மாதிரி உங்களுக்கான ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா மாவட்ட நலச்சங்கம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு. மக்கள் நல்வாழ்வுத்துறையில் recruitment of assistant cum data entry operator and office அசிஸ்டன்ட்க்கு தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட அளவிலான மனநல ஆய்வு வாரியத்தினுடைய பணிகள் சீராக செயல்படுவதற்கு assistant cum data entry operator 2 மற்றும் அலுவலக பணியாளருக்கு 1, கூடுதலாக ஒரு ஆளாக 3 பணியிடங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக பணிபுரிவதற்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. 23/8/2024 அன்னைக்கு 5 மணிக்குள்ளே உங்களோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் சென்ட் பண்ணிடலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு 2 வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுக்கு வந்து மந்த்லி சேலரி 15,000, 2 வேகன்சிஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த டிகிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். ப்ளஸ் நீங்கள் ஏதாவது ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாவே அதுக்கு எலிஜிபிலிட்டி தான். அடுத்ததாக office assistant, அதுக்கான சேலரி மந்த்லி வந்து 10,000, ஒரு வேகன்சி இருக்குன்னு பார்த்தோம். 10th standard வந்து அதுக்கான எலிஜிபிலிட்டி. நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை சென்ட் பண்ண வேண்டிய முகவரி: செயலாளர், மாவட்ட நலச்சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், Gandhiji road, near LIC building, Thanjavur 613001. தொலைபேசி எண் 04362273503. கீழே வந்து உங்களுக்கு அப்ளிகேஷனுமே சென்ட் பண்ணி அப்ளிகேஷனும் இதுலேயே இருக்குது. வேணால் டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் பண்ணி பாருங்கள். நேமு, உங்களோட தந்தை இல்லை கணவருடைய பெயர், கைபேசி எண், பிறந்த தேதி, மதம், ஜாதி, கல்வி தகுதி, முன் அனுபவம் எதனா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா, அப்புறம் உங்களோட வட்டாரம், வட்டம், மாவட்டம், உங்களோட சிக்னேச்சர் அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சிக்னேச்சரும் போட்டுட்டு இந்த அப்ளிகேஷனை நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இல்லையா, அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். லாஸ்ட் டேட்டும் பார்த்தாச்சு. அந்த அட்ரஸ்க்குள்ளே அப்ளிகேஷன்ஸை சென்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.